நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஏடிஎம் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். இன்றைய சூழலில் ஏடிஎம் கார்டுகளுடைய பயன்பாடு என்பது நமது வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கியுள்ளது. ஏடிஎம் கார்டு நம் கைகளில் இருந்தால் பணத்தை செலவு செய்ய வங்கிகளில் கால் கடுக்க காத்திருந்து பணத்தை பெற வேண்டிய அவசியமில்லை. ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி ஆன்லைனில் மிக எளிதாக பொருட்களை வாங்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு ஆன்லைன் வணிக நிறுவனங்கள் தன்னுடைய வாடிக்கையாளர்கள் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகள் மூலம் பணம் செலுத்தினால் பொருட்களின் விலையில் தள்ளுபடியை வழங்குகின்றன. இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளிலும் வாடிக்கையாளர்களுக்கு ஏடிஎம் சேவை வழங்கப்படுகிறது. ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணத்தை எடுக்க முடியும் என்பது மட்டும்தான் பல வாடிக்கையாளர்களுக்கு தெரியும். ஆனால் ஏடிஎம் கார்டு மூலம் காப்பீடு வசதியும் பெற்றுக்கொள்ளலாம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏடிஎம் கார்டு வழங்கப்பட்டவுடன் அந்த வாடிக்கையாளர்களுக்கு விபத்து காப்பீடும் கிடைக்க தொடங்கும். வாடிக்கையாளர்கள் வைத்திருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டுகளுடைய வகைகளுக்கு ஏற்ப காப்பீடு தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி சாதாரணமாக மாஸ்டர் கார்டில் 50,000 ரூபாய் காப்பீடும், கிளாசிக் ஏடிஎம் கார்டில் 1 லட்சம் ரூபாய் காப்பீடும், விசா கார்டில் 1,50,000 முதல் 2 லட்சம் ரூபாய் வரையும், பிளாட்டினம் கார்டில் 5 லட்சம் ரூபாய் வரையும் காப்பீடு வழங்கப்படுகிறது. மேலும் ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் விபத்தில் உயிரிழக்க நேரிட்டால் 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை காப்பீடு கிடைக்கும். ஒருவேளை விபத்தில் கை அல்லது கால்கள் போன்ற உடல் ஊனம் ஏற்பட்டால் 50,000 ரூபாய் காப்பீடு கிடைக்கும். இந்த காப்பீடு தொகையை பெறுவதற்கு வங்கியில் முறையாக விண்ணப்பித்திருக்க வேண்டும். அட்டைதாரருடைய நாமினி வங்கியில் விண்ணப்பத்தை கொடுக்க வேண்டும். மேலும் இதை தொடர்ந்து வங்கியிலிருந்து உரிய காப்பீடு தொகை கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டை நம்ம பணம் எடுக்கிறதுக்கான ஒரு சாதனம்னு மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் ஏடிஎம் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு கூடவே காப்பீடு தொகையும் வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயம் பல பேருக்கு தெரியாது. அந்த வகையில் மாஸ்டர் டெபிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னா 50,000 ரூபாய் காப்பீடு கொடுப்பாங்க. கிளாசிக் ஏடிஎம் கார்டில் 1 லட்சம் ரூபாய், விசா கார்டில் 1,50,000லேருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுவே பிளாட்டினம் கார்டாக இருக்கிறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு தொகை வழங்குறாங்க. இதுக்கு வந்து முறையாக நம்ம விண்ணப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய நாமினியுடைய டீட்டெயில்ஸும் வந்துட்டு விண்ணப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.